Namal Rajapaksa மந்திரி போயிருக்கிறாரு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேஷனல் ஆர்கனைசர் போயிருக்காரு, ஆல் சிலோன் ஜமியத்துல் உலமாட குரூப்பை சந்திக்கிறதுக்கு. அவரோட போயிருக்கிறாங்க ரெண்டு மூணு பேர். ஆட்கள் யாருன்றே தெரியாது, தெரியாத ஆட்கள் தான், மக்களுக்கு தெரியாத ஆட்கள், மக்களின் வரவங்க இல்லை. நான் சிங்களத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் இதுக்கு முன்னாடி, அதை நீங்க கட்டாயமா பாருங்க. இல்லாட்டி இந்த வீடியோ போட்டு அதை போடுவேன் நான், கட்டாயமா பாருங்க. அதில் நான் சொல்லியிருக்கேன், ரிசி முஃப்தி ஹஸ்ரத்தோட என்ன பேசினீங்க. அதை நாமல் ராஜபக்ச வெளியே வந்து சொல்றாரு, நாங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனோட முஸ்லிம் ஆட்களோட லீடர்ஷிப்பை நாங்க கொண்டாடுவோம். என்ன பச்சை இல்லாட்டி போனா ரிசி முஃப்தி அவர்கள் அவங்க சொன்னாங்களா, போன முறை நான் சாம்பல்ல கேட்ட இந்த முட்டி முட்டில கேட்ட சாம்பல் இந்த முறை சட்டில கொடுங்கன்னு சொல்லி கேட்டாரோ தெரியாது. நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு பேரும் வந்துச்சு, நான் போட்ட பேர் இல்ல, ரிசி முட்டின்னு சொல்லி, இல்லாட்டி சாம்பல் முட்டின்னு சொல்லி, இந்த ஓட்ட வட்ட முட்டி இல்ல அவருக்கு. இப்ப கேட்டா நீங்க அப்படி சொன்னீங்கன்னா சாம்பல் சட்டி ரிசி முஃப்தி இல்ல, ரிஸ்வி முஃப்தி ரிசி சட்டி முட்டி தான் வரும், முஃப்தின்னு தான் வரும். அல்லாஹ் காப்பாற்றணும். என்றால் இந்த முறை அப்படி செய்வாங்க. இல்லாட்டி போனா கேட்டாரோ நீங்க சாம்பல் கொடுக்க வேணும், இந்த டின்ல டிங்கிரியில செமன் டின்ல போடுற சாம்பலை கொடுத்து பொத்தி கொடுங்க எங்கேயும் மாட்டி. ஆனா இந்த முறை இப்படி யாரும் வந்து அந்த அடக்கம் அந்த எரிக்கிறது இல்லை. ஏனென்றால் டெக்னிக்கல் கமிட்டின்னு சொல்லி எங்கேயோ ஓட்டமாவாடியில எங்களுக்கு போட்டு புதைச்சி அடக்கம் செய்யறதுக்கு இடம் கொடுத்து, அதோட அது இல்லாம தன் தன் ஏரியால கோவிட் ஆட்களை ஜனாசாவை அடக்கம் செய்யறதுக்கு இப்ப பர்மிஷன் நடந்து கொண்டிருக்கு, அது வேற கதை. ஆனா இந்த முஸ்லீம் லீடர்ஷிப்பை போடுறோம்னு சொல்லி போய் தான் சொல்லியிருக்காருன்னு தான் என்ன மனசு சொல்லுது. நான் பொதுஜன பெரமுனையில இருக்கும் பொழுது மஹிந்த ராஜபக்சவோட இருந்து அவரோட கோஆர்டினேட்டரா நான் வேலை செய்யும் பொழுது என்ன மேல போய் அலிகேஷன் ஒன்று மீடியால அவரோட இருக்க தமிழ் சகோதரர்கள் இருக்கிறாங்க, அதுல பச்சை வேற வேலை செய்ய இருக்கிற ஆட்கள் பிரேமதாசுக்கு பாபு இருந்த மாதிரி அவருக்கும் இருக்கிற நாமலுக்கு நான் சொன்ன நாமலுக்கு වටේ ඉන්න සෙට් එක සියයට හැත්තෑවක් අසූවක් එண்பது வீதம் எழுபது வீதம் மாறலாட்டி உங்களுக்கு ஃபிட்ல இருக்கலாதேன்னு சொல்லி. என்றால் பொறாமைக்கு இல்லை, ஒரு நாளும் காசு எடுத்து இல்லை, சம்பளம் எடுத்து இல்லை, அந்த டீசல் பெட்ரோல் மக்கள்கிட்ட சல்லில பொழைச்சி திண்டவன் இல்லை ஷிராஸ் யூனோஸ். ஆனா அவர் சொல்றாரு நாங்க வந்து முஸ்லீம் லீடர்ஷிப்பை கிரியேட் பண்ணுவோம். எப்படியா கிரியேட் பண்ண போறீங்க? ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொழும்பு மா கொழும்பு உள்ளூராட்சி சபையில, கொழும்பு நகர சபையில ஒரு முஸ்லீமை கூட அப்பாயிண்ட் பண்ணல. நான் கத்தின சுட்டி பேசின சுட்டி கூப்பிட்டு முஸ்லீம் விவகார தேசிய அமைப்பாளர் மஹிந்த ராஜபக்ச கொடுத்தாங்க. அது அவரோட அமைப்பாளர்னா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருக்கல்ல, அவரோட இருக்க தமிழ் சகோதரர் ஒருத்தர், நாத்தோ நாத்தன்னு பேர் வருது, அவரோட பேர்ல நாத்தன்னு ஒண்ணு வருது, லிங்கமும் வருது நாத்தும் வருது, நல்ல லிங்கம் ஒன்று தான் அது. ஸோ அவர் வந்து மீடியால கொடுத்தாரு, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல ஷிராஜ் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டுல அது உங்களுக்கு புரியும் வந்துச்சு. நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு March twenty third twenty third March two thousand eighteen Pakistan national day அன்னைக்கு ரிப்பப்ளிக் டேயோ நேஷனல் டே நேஷனல் டே அன்னைக்கு தான் எனக்கு கொடுத்தாங்க அந்த அப்பாயின்மெண்ட். அதோட இருந்து தான் நான் எம்பசிகளோட தொடர்பு கொண்டு, அதில் இன்னொருத்தர் இருக்காரு இந்த பிபிசியில் என்னமோ வெரைட்டின ஒரு மீடியாக்காரர் ஒருத்தர், இங்கிலீஷில் நல்லா பே பேருவார், என்னமோ அமீனா அல் அமீனா யாரோ ஏதோ ஏதோ எந்த ஒரு அமீனோ கமீனோ யாரோ எனக்கு தெரியும். அந்த கமீனா வேலையெல்லாம் செய்யக்கூடாது அவர் போட்டார். நாமள்ட முள்ளு தின்ற ஆட்கள் அவங்க எல்லாம். ஆ பிளாக் மார்க் ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கு, அவங்களோட சுத்தி கிட்டி நக்கிக்கிட்டு இருந்தா சரிதான். அதோட இன்னொருத்தர் இருக்காரு, போயிருந்தாரு சந்திக்கிறதுக்கு. மக்கள் பிரதிநிதிகளும் மக்களோட இருக்கிற ஆட்கள் இல்லை. அவங்க எப்படி போன ஆட்கள்னா, ஒருத்தர் சொன்னாரு நான் கிளியரிங் பிசினஸ்ல இருக்கேன், பஜார்ல தான், நாமளுக்கு இவ்வளோ தேவை அவ்வளோ தேவைன்னு பிளக்கும் அடிப்பாராம், அடிப்பாருன்னு பேச்சு அடிப்படுது. அப்படி இல்லாட்டி போனா கிளியரிங் பண்ணி கொடுக்குறேன், நாமளுக்கு பங்கு சேருதுன்னு சொல்றாங்க. நான் சிங்களத்துலன்னு சொல்லிங்க, வேட பங்கோ கெனோய்க்கல அம்புநாத தானே நான் வாங்கி தானே வகை கரையன்னு சொல்லி அவருக்கு அந்த அப்படி செஞ்ச ஆட்களே முஸ்லீம் லீடர்ஷிப் பண்ணி நீங்க கொண்டாடுவீங்க. வாழை தோட்டமோ புதுக்கடை எங்க இருக்கிற ஆளாம், யார் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா இவனோட ஒரு இவனோட தான் சொல்லணும், இவனோட ஒன்று இருக்கு. எரிக்கும் பொழுது நான் வெளியே வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நான் வெளியே வந்தேன். அது எங்கட நானமார்கள் தம்பிமார்கள் கிட்ட அவங்களோட மூளையில புண்ணாக்கு உணர்ச்சி இருக்கு. எல்லா டைம் இல்ல, அப்படி நிறைஞ்ச கூட்டம் ஒன்று இருக்கு. இன்னமும் போட்டுல ஜென்யூன் முஸ்லீம் லீடர்ஷிப் வந்தா ரெண்டாயிரத்தி இருபதுல கூட வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இருந்தாங்க, ஓட் போட்டாங்க பதினஞ்சு வீதம். அப்ப கேஸ் எரிக்கிற கேஸ் எல்லாம் கோர்ட்ல இருந்துச்சு. அது இம்ரான் கான் வந்து பிரஷரை போட்டு தான் எனக்கு பாகிஸ்தான் எம்பசில சொன்னாங்க, நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, நீங்க டிக்ளேர் பண்ணுங்க, அடைக்கிறதுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லி. ஆனா இம்ரான் கான் லேட் வர சுட்டி நான் சொன்ன நம்புங்க, ஒரு முஸ்லீமா சொல்றேன், அடக்கம் செய்ய பெர்மிஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி யாரும் கேட்கல. ஏன்னா போட்டுக்காரன் எங்களை அடிச்சாங்களாம், எங்கட கரை அடிச்சாங்களாம் அப்படின்னா அது வேற பக்கம் வைங்களே. சரி போட்டுக்காரன் செஞ்சானோ இல்லையோன்னு சொல்லி பிடிக்கத்தானே நல்லாட்சிகள் காலத்துல இருந்துச்சு. நல்லாட்சியில தான் யா முஸ்லீம் முஸ்லீம் ஆட்களுக்கு தீவிரவாதி லேபல் லேபிள் பட்டுச்சு, மறந்துட்டீங்களா? ம் அப்படின்னா புடிங்களே, இப்ப கூட புடிங்களே. ஏன் இந்த அரசாங்கம் அன்றுகுமார அப்படி சொல்லக்கூடாதா சொல்லி வாரம் அந்த பொய் சொல்ற அரசாங்கத்தை தலைவர்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு, பார்லிமெண்ட்டுக்குள்ள பொய் சொல்லுவோம், பார்லிமெண்ட் வெளியே தான் உண்மையை சொல்லுவோம். அட லோ அமைக்கிற இடம் பார்லிமெண்ட், அதுல நீங்கள் போய் போய் சொல்றீங்கன்னா எப்படி நம்புறது? நீ அவங்க நீங்க நினைக்கிறீங்க இவர் போய் நாம எல்லாம் பிடிப்பானோல, ஒன்றும் பிடுங்க அது. ஏன் பழைய முக்கு அடிச்சவங்க ரெண்டாயிரத்தி பத்துல ஜனாதிபதி மஹிந்தைக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல மஹிந்தைக்கு எல்லாம் வேலை செஞ்ச ஆட்கள் தான். தொண்ணூத்தி நாலுல சந்திரிகாவோட வேலை செஞ்ச ஆட்கள் இவங்க அவங்கக்கிட்டால வாங்கி தின்னவங்க பிடிப்பாங்களா போஸ்? எப்படி ஏமாத்துறாங்க உங்களே, எப்படி ஏமாத்துறாங்க உங்களே? சும்மாவே ஏமாத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உங்களோட எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அர்த்தத்தை புரிஞ்சுக்கொள்ள தேவையில்ல, எல்லாம் புல்லு தின்றீங்க இல்லையே, அந்த மாதிரி தான் உங்களை எல்லாம் வச்சுட்டு. அதோட என்ன முஸ்லீம் லீடர்ஷிப் முஸ்லீம் லீடர்ஷிப்னு சொல்லி அப்படி ஒண்ணு இல்லை, மொட்டுல செய்ய விடவே மாட்டாங்க. அவங்களோட வந்து பக்கத்து நாட்டுல போற இந்துத்துவ எஜெண்டா மாதிரி தான் போறாங்க. அது பெரிய நாடு சுட்டி ரெண்டு மூணு எலெக்ஷன் போச்சு அந்த இந்துத்துவ கன்செப்ட் கீழே வர்றதுக்கு. எங்கட ரெண்டு வருஷமும் போகல. கோட்டாபே ஒரு காலத்துல சொல்லியிருந்தாரு, அப்ப அவர் ஜனாதிபதியும் இல்லை அமெரிக்கால இருக்க, நான் நாளக்க கோடையாவில இந்த மொட்டு பத்திரமுல்லையில இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்ல நெல்லுமாவத்தையில நான் ஆமா அங்க சொன்னாரு, நான் கேம்பெயின் பண்ணேன் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல உள்ளூராட்சி தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்போ வீடியோ என்ன ஒரு வீடியோ ஒன்று ரீச் ஆகிருக்காங்க. அவர் சொன்னார்னா மைந்தட ஆளுன்னு தான் இருந்தேன், நான் கோட்டாபேட ஆளுன்னு இருக்கல்ல. இது ரொம்ப முக்கியமானது. எவ்ரி மீடியா போடணும், மீடியா ஆட்களும் வித்துப்பட்டு இருக்கீங்களோன்னு சந்தேகம் எல்லாம் இல்லை. தொண்ணூறு வீதம் எங்களோட நியூஸ்கள் போட மாட்டாங்க, எங்களோட வீடியோஸ்கள் போட மாட்டாங்க, ரொம்ப குறைவான ஆட்கள் தான் போடுவாங்க. என் உண்மை இல்லை, அவங்க இப்படித்தான் எங்களோட சமுதாயம் சீரழியுது, எங்களோட சமுதாயத்துக்கு தரித்திரியம் வருது, எங்களோட சமுதாயத்துக்கு கஷ்டங்கள் வருது. இந்த மாதிரி தரித்திரம் உள்ள மீடியாக்காரன் இருக்கும் பொழுது தான். ஒரு ஒரு நியூஸ் சேனல் ஒன்று இருந்துச்சு, சாலியோட நான் வந்து கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கும்போது கூப்பிட்டு ஷிராசாஜி வந்து இன்டர்வியூ கொடுங்க வந்து. இப்போ அவங்க பெரிய சமூக சேவையாளர், என்னை கூப்பிடுறது இல்லை. என்ன எனக்கிட்ட காசு கொடுத்து போறதுக்கு எனக்கிட்ட அப்படி ஆள் இல்லை, எனக்கிட்ட ஃபண்டிங்கும் இல்லை. ஃபண்டிங் இருந்த நாளைக்கு நான் காசு கொடுத்து மீடியா போறேன். இப்போ அதை எப்படி முன்னுக்கு போய் வர்ற டிவிகளுக்கு இவன் காசு கொடுத்து போறேன் இல்லை, அந்த பழக்கம் இல்லை. தேவைன்னா கஷ்டம் இருக்குன்னா உதவுறேன், எலும்புனா உதவன், இல்லாட்டி வீடியோ கொடுக்க வேணாம் பரவாயில்ல, இன்டர்வியூ கொடுக்கலான்னு பரவாயில்ல. எங்கட மீடியா ரீச் அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் மத்தியில இங்கேயும் வெளிநாட்டிலையும் போகுது. ஸோ ஷிராஸ் யூனுஸ் ஒரு நாளும் களவு செஞ்சு இல்லை, ஏமாத்தி இல்லை, நேர்மையா இருந்தவன், மைந்த கிட்ட கூட காசு வாங்காதவன். நாமல் கிட்ட அவங்களுக்காக நான் செலவு பண்ணியிருக்கிறேன். அது பெருத்தன்மை இல்லை. நீ போனா அப்படிதான் எங்கட முஸ்லீம் கல்ச்சர், நாங்க நல்ல ஒரு முகப்பத்துக்கு தான் செலவு பண்ற தவிர நாமல் டைம் ஒரு வீக்னஸ் ஒன்று நான் காண்றது என்றால், அவரோட கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஆட்களை பவர்ல வந்த உடனே எங்கேயோ இருந்தவனால கொண்டாந்து பெரிய பெரிய போஸ்ட்ல போட்டுருவாங்க. இப்போ என்ன நானா அமைச்சர் இல்லையே, என்ன நானா ஜனாதிபதி நீதி இல்லையே, எனக்கு பெரிய ஒரு பெட்ரோலியம்ல சேர்மன்ஷிப் அவங்க எடுத்துட்டு வேற எங்கேயோ இல்லாட்டி போனா பெரும்பான்மை சமூகத்துல இருந்த ஒருத்தர் சொந்தக்காரன் இல்லை தானே, அவரை போட்டு செவனகளையும் அந்த சீனி கர்மா அங்க போய் சேர்மன் ஆக்குறதுக்கு இல்லையே. எழுபது வீதம் நாமல் கிட்ட இருக்கிறவங்களும் கொஞ்சம் ராங்கான ஆட்கள் தான், எழுபது வீதம். அதான் சொன்னனே, அதான் கலோசேரன்னு சொல்ல வரல, ஆனா அந்த பப்ளிக்ல டச் இல்லை அப்படி சொல்லுவோமே. இல்லை இப்படியெல்லாம் பேசின போறோம் எங்களே தூக்கிட்டு எங்களை இல்லாம ஆக்குவாங்களோ தெரியா. அல்லாஹ் எழுதியிருந்தா அது நடக்கும், அல்லாஹ் காப்பாற்றணும். துவா கேளுங்க. நீங்க உண்மை தேவைன்னா எங்களை மாதிரி ஆட்கள் நேர்மையா உண்மையா இருக்கணும். ஸோ இதனால இந்த சட்டில கொடுத்த சாம்பல் இப்ப நடக்காது, முட்டில கேட்ட சாம்பல் இந்த சட்டில இப்ப தேவைன்னு சொல்லி, அப்படி இல்லாம டின்ல தேவைன்னு சொல்லி மறுக்கா சொல்றேன். இதுகளெல்லாம் மக்களுக்கு நீங்க சொல்லி அனுப்பணும். அதோட இந்த மாதிரி முஸ்லீம் லீடர்ஷிப் செய்வோம் என்று இல்லை, நேஷனல் லிஸ்ட்ல கொண்டாந்து முஸ்லீம் லீடர்ஷிப் என்று சொல்லி செய்யலாம். மக்கள் பிரதிநிதியா இருக்கணும். ஷிராஸ் யூனுஸ் எல்லாமோட வேலை செய்ய தயார். நாளைக்கு நான் இன்னொரு கட்சியில கேட்கலாம், சிங்கள கட்சியில கேட்கலாம், இல்லாட்டி போனா முஸ்லீம் பேர்ல கட்சியில கேட்கலாம், இல்லாட்டி சுவாதீனமா கேட்கலாம், இல்லாட்டி போனா இப்ப எந்த கட்சிக்கு கொடுக்க போறீங்க? ஜேவிபி அவுலியாக்கள், என்பிபி அவுலியாக்கள், மாலிமா அவுலியாக்கள்னு சொல்லி கொடுத்தீங்களே, இப்ப யார் யாருக்கா கட்சி? அப்ப கூட நான் சுவாதீனமா கேட்கும் பொழுது கூட பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கேட்கும் பொழுது சொன்னேன், ஆளை பார்த்து ஓட் பண்ணுங்க, ஆளை பார்த்து ஓட் பண்ணுங்க. கேட்டு திண்டுட்டீங்க. இப்ப வெக்கத்தோட இந்த தீவிரவாத லேபிளோட தான் இருக்கிறீங்க. தீவிரவாத லேபிள் எங்களுக்கு படிச்சு நல்லாட்சி இல்லை தான், யாம் இல்லை உங்களுக்கு எல்லாம். உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு இது ஒன்றும் தெரியாது. பராண்டு சுராண்டு எனக்கு ஏசினதுக்கு பரவாயில்ல, நீங்க என்ன பாவத்தை தான் கழிக்கிறீங்க. நான் நான் உண்மையா பேசுறேன். உங்களோட வாப்பா அம்மா கிட்ட கேளுங்க, எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதுல எங்கட எஜுகேஷனையும் இல்லாம ஆக்கினது இந்த ஜேவிபி தான், அவங்களோட நடவடிக்கை தான். எழுபத்தொன்னுல அவங்களோட உங்க நானமார்கள் இருந்தா, சாச்சமார்கள் இருந்தா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. இனி அப்படி நடந்த ஒரு அரசாங்கம் நம்ப இயலாத இது எல்லாம் போய் சொல்றாங்க. ஒரு நாமலையும் கூட உள்ளுக்கு போட மாட்டாங்க, ஒருத்தனையும் போட மாட்டாங்க. எழுதி வச்சிருங்க. இவ்வளவு காலமாவது என்ன செஞ்சிருக்காங்க? லைட் பில் குறைச்சாங்களா? ஒன்றும் செய்யலை அவனுக்கு. நான் ரணில்ட சார்பா இல்லை, ரணிலோட இருக்கும்போது தான் அது பெரிய ஒரு கேஸ் உண்டு. இனி என்ன சொல்ல அதுகளுக்கெல்லாம் எங்களுக்கு பிளான் பண்ணி அடிக்கிறது தான் அவங்களோட பிளான். நல்லா காப்பாற்றணும். ஆனா நாமல் போயிட்டு என்ன பேசினாரு ரிசி முஃப்தி உங்களோட அண்ட் கம்பெனி அவங்களோட என்ன பேசினீங்க? நீங்கள் கூட எங்களை மேலே கேஸ் போடுவாங்க. நான் உங்களுக்கு ஒன்றும் தப்பு சொல்லலை. நீங்கள் எல்லாம் அவுலியாக்கள் பாய், நல்லா இருங்க பாய், ஆ எல்லாம் நல்லா இருங்க. சந்திச்சா நாங்கள் நல்லா பேசுகிறோமே, துவா கேளுங்க. நானும் உங்களுக்கு துவா கேட்குறேன். நானும் தொழுற டைம்ல எல்லாம் துவா கேட்குறேன். அல்லாஹ் இதாயத் கொடுப்பாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் போதுமேன்னு நினைக்கிறேன். நாமல் ராஜபக்சோட வாப்பா அப்பா மஹிந்த ராஜபக்ச அவர் தீவிரவாதம் இந்த இலங்கையில இருந்த வெளியே எடுத்த ஒரு ஆள், இல்லாம ஆக்கின ஒரு ஆள், உலகத்திலே முத ஆள். நான் அவரை சார்பா பேசல, இது இது history. Whether we like it or not, this is the truth. அவரே ரெண்டாவது எலெக்ஷன்ல வீட்டுக்கு அனுப்பின சிங்கள பெரும் பெரும்பான்மை சமூகம் எங்கட ஆட்கள். ஆனா உலமா சபை முஸ்லிம் மக்களோட பிரதிநிதி அல்ல. உலமா சபை முஸ்லிம் மக்களோட பிரதிநிதி அல்ல, அது உலமாக்களுடைய சபை. அவங்களே சொல்லி இருக்கிறாங்க. முஸ்லிம் மக்களுக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு ஒரு உரிமை இருக்கிற பறி கொடுத்தது மட்டும்தான். ஏழு முன்ன அந்த பள்ளிவாசல்களுக்காக ஓப்பனா குரல் கொடுங்க, பயப்படுவான மாஜி. உங்களோட பிள்ளைகள் நீங்க வெளிநாட்டு அனுப்புங்க. உங்கள்கிட்ட மாஷா அல்ல நல்லா இருக்கு, கோடி கணக்கு இருக்கு உங்களுக்கு. ஹராமாகி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹலாலாக்கி அந்த இஸ்லாமிக் ரீட்டில் நீங்க பண்ணீங்க, அதுல நல்ல ஆதாயம் வருது, இதுல ஆதாயம் வருது, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு டொனேஷன்ஸ் இருக்கு. எங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் டொனேஷன் கொடுத்து ஹஸ்ரத் துவா கேளுங்க, கொஞ்சம் அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன், கொஞ்சம் பெர்மிஷன் களவுல காசை கொடுத்து நான் பில்டிங் கட்டுறதுக்கு வாங்கினேன், இல்லாட்டி போனால் நான் வந்து வேறு பிஸ்னஸில் இப்படி களவு செஞ்சு அங்கால பெர்மிஷன் வாங்கினேன், எல்லாம் மா மன்னிக்கணுமேன்னு சொல்லி அப்படி சொல்கிறீங்கல்ல, எல்லாம் மன்னிக்கணுமேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி துவா கேட்குற யாருக்கும் பெரிய ஆட்கள் எல்லாம் இல்லை. ஆனால் பெரிய ஆட்களுக்கும் கேள்வி கணக்கு இருக்குது. ஸோ இதனால் அந்த மாதிரி வேலைகள் செய்யாமல் முஸ்லீம் லீடர்ஷிப் வந்து இவங்க செய்கிற மாதிரி இல்லை. எதை வச்சு செய்வாங்க? போன ஆட்களில் மூஞ்சி பார்த்தீங்களா? மூஞ்ச பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஆட்கள் தான். அதில் ஒரு ஆள் நல்ல நல்ல ஒரு பாய் உண்டு. ஆனால் மக்களோட பிரதிநிதிகள் என்று சொல்லி எடுக்கிறதுக்குன்னா எனக்கு ஒருத்தனும் இல்லை. ஸோ எப்படி அது செய்யணும்? நாமளுக்கு இந்தியா, அமெரிக்கா அண்ட் சைனா நினைச்சா நாமல் ஜனாதிபதி, அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் ஒரு ஓட் போட்டாலும் உண்டு, போடலாட்டியும் உண்டு. அது அதுதான் அடுத்த எஜெண்டால இருக்கு. புது ஆளுக்கு ஒரு வாரம் காட்டி நான் அவருக்கு பக்கமாக பேசல, அவரையும் நான் சொன்னேனே, உங்கள்ட்ட இந்த வட்டையே இருக்கிற அந்த லிங்கம் சிங்கம் இருக்கிற, சிங்கம் இல்லை அவங்க லிங்கம் பூனை எலி புலி இருக்கிற எலி இருக்கிற மாதிரி அந்த உடனே அவருக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட வரும். இனி இனி அவங்களோட எஜெண்டா அதோ தெரியாது, இந்த இனவாதத்தை வச்சு எஜெண்டா செய்கிறதோ. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வெளியே வந்தேன் நான். பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல நோட்டீஸ் போட்டு இருக்கிறாங்க. யோ, நான் எப்பயோ கூட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கலையா? மஹிந்த ராஜபக்ச முஸ்லீம் விவகார தேசிய அமைப்பாளராக தான் இருந்தா தான் எம்பசிகள் எல்லாம் கூப்பிட்டாங்க. இல்லாட்டி டிவியில் வந்துச்சு, மீடியா கான்ஃபரன்ஸில் வந்துச்சு, இன்டர்வியூவில் ஐடிஎன், ரூபவாகினி, ஐ சேனல் அங்கே போயிட்டு அப்படி யாராவது போய் சொல்லி இருந்தால் அரெஸ்ட் பண்ணாமல் விடுவாங்களா? இன்னும் மட சாம்பிராணிகளான்னு சொல்லி மெஜாரிட்டி ஆட்கள். ஆ யாராவது சொன்னால் நம்பிடுவீங்களா?
முதல்ல போய் டிஎன்ஏ செக் பண்ணுங்க, உண்மையான பிறப்பான்னு சொல்லி. இதுக்கு மேல ஒரு ஒரு வேர்டு இல்லை சொல்றதுக்கு. ஜசாக்கல்லா ஹைர். ரொம்ப கவலையோட பேசுறேன். நான் ஷிராஸ் யூனஸ், உங்களின் ஒருவன், நேர்மை உள்ள மக்களின் ஒருவன். ஜசாக்கல்லா ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.